எனக்கு ஒரு விஷயம் புரியல, எதுவுமே தேவையில்ல எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்கிறவன் அவன் கம்பெனி வேலையை பார்க்க மாட்டான். இப்போ ஒரு நாளைக்கு 100 பேரை படிக்க வைக்கிறான், ஒரு ஒன் டே ட்ரைனிங்ன்ற பேரில் 100 பேருக்கு என்ன சொல்கிறான்? நானே உங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நானே உங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சு தரேன், நானே உங்களுக்கு எல்லாமே நான் எடுத்து தந்துறேன், எல்லாமே நானே பார்த்துக்கிறேன். அப்போ அவனுக்கு வேலை வெட்டியே கிடையாதா? அவனுக்கு ஒரு கிளைண்ட் கிடையாதா? அவனுக்கு ஒரு ஆஃபீஸ் கிடையாது? அவனுக்கு ஒரு ஒர்க்கு கிடையாதா? எத்தனை 100 பேரை பார்த்துக்குவான் அவன்? யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் காமன் சென்ஸ் யூஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பேட்ச் ஒவ்வொரு ஒரு நாள் பயிற்சியிலும் போய் பேசுகிறான். அப்படித்தானே? திருச்சியில் ஒரு நாள், திண்டுக்கல்ல ஒரு நாள், சேலத்தில் ஒரு நாள், மதுரையில் ஒரு நாள், கோயம்புத்தூர்ல ஒரு நாள், பாண்டிச்சேரியில் ஒரு நாள். அவன் அவன் ஊரில் இருக்கானோ இல்லையோ தெரியல, அவன் பல ஊருக்கு பயணப்பட்டுட்டே இருக்கான். இப்போ ஆன்லைன் வந்தாலும் ஈஸியாக போச்சு. ஒரு நாளைக்கு 200 300 பேர் உட்கார வச்சுக்கிறாங்க. இப்போ 50 பேரை நானே பார்த்துக்கிறேன்னு சொன்னால் எத்தனை பேரை பார்த்துக்குவான்? மனசை வச்சு சொல்லுங்க பார்ப்போம். ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு அந்த ஒரு கம்பெனியில் கூட 10 பிளாஸை பார்க்க முடியாமல் கம்பெனி மட்டும் போகிறவங்க இருக்கேன் எத்தனை பேர். இவன் எப்படி இத்தனை லட்சம் பேர் இத்தனை ஆயிரம் பேர் பார்க்க முடியும்? கொஞ்சம் லாஜிக்காக திங்க் பண்ணுங்க.
ஒரு நாள்ல யோசிச்சுட்டு ஒரு வாரம் படிச்சுட்டு ஒரு மாசத்திலேயே பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி ப்ராஃபிட் பாத்திரலாம் அப்படின்னு நினைச்சு மட்டும் எக்ஸ்போர்ட்குள்ள வந்துடாதீங்க. அப்புறம் ஒரு நாள் ஒரேடியா உங்ககிட்ட இருக்கிற பணத்தையும் நீங்க இழக்க நேரிடும்.